நிறைய பேர் நான் செலவு செய்யும்போது ஏன் இப்படி செலவு பண்ணுறீங்க, இவ்வளோ தேவையில்லாத செலவு பண்ணுறீங்க அப்படிம்பாங்க. ஸோ நான் பண்ணுற செலவு எல்லாமே தேவையானது அப்படிங்க எனக்கு தெரியும். ஸோ ஒரு சின்ன கம்யூனிகேஷன் எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கணும் பணத்துக்கு உங்களுக்கு. என்ன அப்படின்னா, பணம் வருவதே செலவழிக்கிறதுக்கு தான். ஒன்று திருப்பி கேட்பாங்க, சேவிங்ஸ் ரொம்ப முக்கியம், வாழ்க்கை முக்கியம், எல்லாமே உண்மைதான். அதை தாண்டி ஒரு செலவு வரும்போது நீங்கள் பயப்படவே கூடாது. பயப்படாமல் யார் ஒருத்தன் வந்து செலவு பண்ணுறானோ அவனுக்கு தான் அவன் அதிக அளவுக்கு மீறி அவனுக்கு செல்வம் திரும்ப திரும்ப வரும். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் நான் எப்பயுமே சொல்லிட்டே இருப்பேன். ஒரு அருவி இருக்கு இல்லையா, அருவி அருவி மேலேருந்து அப்படியே கொட்டும். குளம் குட்டையை பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கும். நம்ம எல்லாம் எதை பார்க்க போவோம்? அருவியை பார்க்கத்தான் போவோம். குளம் குட்டையை பார்க்க யாரும் போக மாட்டாங்க. அருவி ஒரு நாள் நினச்சின்னு வச்சுங்களேன், தண்ணி கொட்டிக்கிட்டே இருக்கே, நமக்கு இருக்க தண்ணி தீர்ந்து போயிடுமோ அப்படின்னு நினச்சிச்சுன்னா அது அருவியாகவே இருக்க முடியாது. ஸோ அருவி வந்து எப்படி தன்னை மறந்து தண்ணியை கொட்டிக்கிட்டே இருக்கும்போது அதற்கான அட்ராக்ஷன் அதிகமாக இருக்குது, அதுக்கு மேலே வந்து ஊறிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி தான் மனித வாழ்க்கையும். நீங்கள் செலவு வரும்போது, செலவு செய்யும்போது நீங்கள் தேவையான செலவு தான் பண்ணுவீங்க. ஆடம்பர செலவு அப்புறம் தேவையான செலவு தான் சொன்னேன். அதை வருத்தப்பட்டு பண்ணாதீங்க. தேவையான செலவை சந்தோஷமா பண்ணுங்க. எப்படி அருவி வந்து தண்ணியை கொட்டிக்கிட்டே இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் கொட்டுங்க. உங்களுக்கு இன்னொரு சோர்ஸில் கடவுள் வந்து அந்த பணத்தை எப்படி சம்பாதிக்கிறதுன்னு கொடுப்பாரு. ஸோ பணம் சேர்ப்பது அப்படிங்கிறது பணத்தை சேர்ப்பதல்ல, கரெக்டா? பணத்தை சேர்ப்பதல்ல. நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து உங்களுக்கு தேவைகளை நிவர்த்தி செய்கிறீங்க, அது சந்தோஷமா பண்றீங்க தான் மேட்ரு. நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, அப்படியே பேங்க்ல பணத்தை போட்டுட்டே இருக்கிறது, சேர்த்துக்கிட்டே இருக்குங்க. அது கிடையவே கிடையாது. உங்களுக்கு தேவையானதை, உங்களை சுற்றியுள்ளவங்களுக்கு தேவையானதை எவ்வளவு சுதந்திரமா எவ்வளவு சந்தோஷமா நீங்க வந்து செலவு பண்றீங்க தான் மேட்ரு. ஸோ உனக்கு எதுக்கு பணம் வரணும்? பணம் சேர்த்து வைக்கிறதுக்கா? இல்லவே இல்லை. பணம் எதற்கு வரணும் அப்படின்னா, ஒரு பயனுள்ள செயலை நீங்க செய்வதற்காக தான். அந்த பயனுள்ள செயலை செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது தான் பணம் வந்துக்கிட்டே இருக்கும். அதை தெரியாம நிறைய பேர் எனக்கு பணம் வரல, நான் சந்தோஷமா இல்லை, எனக்கு ப பணக்காரன் ஆக முடியலம்மா. இங்க பணக்காரன் ஆகிறதெல்லாம் இங்க மேட்டரே கிடையாது. எப்படி மன ரீதியா நீங்க உயர்ந்தவன் ஆகுறீங்க, எப்படி ஒருத்தர் எடுத்து கொடுக்குறீங்க, தானம் தர்மம் சொல்லுவாங்களா, அந்த விஷயத்தை நீங்க எவ்வளவு தூரம் சுதந்திரமா செய்றீங்க, அந்த சுதந்திரத்தின் வெளிப்பாடு தான் நீங்க வசதியா இருக்கிறது, பணம் சம்பாதிப்பது, பணம் சேர்வது எல்லாமே. திரும்ப திரும்ப சொல்றேன், அருவி எப்படி தண்ணியை கொட்டிக்கிட்டு இருக்கோ, அதற்கு எப்படி மரியாதை வருதோ, அதே மாதிரி தேவையான செலவுகளை சுதந்திரமா பண்ணுங்க. கையில பணம் இல்லாம போச்சு, எல்லாம் செலவாகுது அப்படின்னு நினைக்காதீங்க. தேவையான செலவுக்கு நீங்க செய்யறதுக்கு தான் உங்களுக்கு பணம் வருது. அதற்கான பலனை திருப்பி வந்து உங்களுக்கு இயற்கை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ தொடர்ந்து சொல்றேன், சந்தோஷமா செலவு பண்ணுங்க, கவலைப்படாதீங்க.